ஃபேன்ஸ் மற்றும் வாட்டர் ஹீட்டர்களின் அரசன் Fan brands Crompton, Havells, Usha, Orient, Almonard, Atomberg, Super Fans, Remi, Polar, V-Guard மற்றும் water heater brands Venus, V-Guard, Racold, AO Smith, Havells உள்ளிட்ட முன்னணி பிராண்ட்கள் கிடைக்கும்.
SK Electricals special offer. and Pole Star.
கிராம்ப்டன் ஹை ஸ்பீட் ஃபேன் ரூபாய் 1450 மட்டும். இவைதான் SK electrical super cool offer. Showroom locations: NSC Bose road, Govindappa street corner, Parrys, Anna சாலை, ஸ்பென்சர் பிளாசா அருகில் mega showroom, Adyar telephone exchange அருகில், டி நகரில் உள்ளன. ஆஃபர் உள்ளவரை மட்டும். SK electrical.
கடுமையான விமர்சனங்கள் அதிமுக தரப்புல இருந்து வரா. கடைசியா உங்க கட்சி தலைவர் விஜய் பேசும்போது சொல்லியிருந்தாரு, பாஜக மற்றும் மலர் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனமா வச்ச விஷயத்த விஜய் அவர்கள் டிவியே பாக்குறது இல்ல, எங்களுக்கான இந்திய கூட்டணி தமிழ்நாட்டுல யார் தலைமையில இருக்கிறதுன்னு அமித்ஷாவே சொல்லிட்டு போயிட்டாரு, டிவி கூட பாக்குறது இல்ல போல, அதனாலதான் அவர் அப்படி சொல்லிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி அப்படி அவங்களோட விமர்சனமே சொல்றாங்க.
தலைவர் அவர்கள் அந்த கூட்டத்துல பேசினது முழுக்க முழுக்க உண்மையான யதார்த்த நிலையை பேசியிருக்காரு. இப்ப அதிமுக ஒரு தலைமை, ஒரு கூட்டணிக்கு தலைமைங்கிறது தானா உருவாகணும். ஒருத்தர் சொல்லி இவரை வந்து தலைமை நீங்க எடுத்துக்கங்கன்னு ஒருத்தர் சொல்லக்கூடாது. இப்ப இந்த கூட்டணி யார் ஃபார்ம் பண்ணா, எந்த கட்சி ஃபார்ம் பண்ணாங்க, இந்த என்டிஏ கூட்டணியை உருவாக்குனது, ஒருங்கிணைத்தது எல்லாமே டெல்லி தலைமை தானே, எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கிறப்ப அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியினர் வந்து நீங்க தலைமை தாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய உண்மையான தலைமை அங்கதான் இருக்கு. அதான் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இப்ப அவங்க ஒருங்கிணைத்ததுனால பல்வேறு அழுத்தங்கள்னாலதான் மற்ற கட்சிகள்லாம் வந்து சேர்ந்திருக்காங்க. அதுதான் உண்மை. இப்ப இந்த நீங்க குறிப்பிட்ட கட்சியினர் சொன்னதுனால யாரும் வந்து சேரல, டெல்லி சொன்னதுனாலதான் எல்லாம் சேர்ந்திருக்காங்க.
செங்கோட்டையன் வராருன்னு சொல்லி மேல அவருடைய புகைப்படம் எங்கேயும் பார்க்க
என்ன அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
தமிழகத்தில் கலப்பையா தனியாவே இருக்கிறாரா?
முழுக்க முழுக்க
மேல கூட அவர் புகைப்படம் போடலாம்.
ஒவ்வொரு கமிட்டிலையும் ஒவ்வொருத்தர் இருப்பாருங்க, அவ்வளவுதான். ஏற்கனவே இதை பதில் சொல்லிட்டேன்.
கடுமையான விமர்சனங்களை ஏற்றுக்கூடிய அதிமுக தரப்புல முன்னாள் அமைச்சர் உதயகுமார் என்ன விமர்சனம் ஆரம்பிக்கல, விமர்சனம் சொன்னா விஜய் அவர்கள் வெளியில கூட வர முடியாது அப்படின்னு சொல்லி ஈவன் அண்ணாமலையும் அதை தான் சொல்லியிருக்கிறாரு, பார்த்திருக்கீங்க.
நேற்று நயினார் நாகேந்திரன் அதை சொல்லியிருக்காங்க.
ஒரு எச்சரிக்கை துணியில பேச ஆரம்பிச்சிருக்காங்க, அடிக்க ஆரம்பிக்கல.
அவங்க ஆரம்பிக்கலாம், ஆனா நாங்க தெளிவா இருக்கோம். எங்களோட அரசியல் எதிரி திமுக மட்டும்தான். திமுக ஆளும் கட்சி. அந்த திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்துவது மட்டும்தான் எங்கள் கோரிக்கை, எங்கள் இலக்கு.
திமுக மட்டும் தான், பாஜக
பாஜக எங்கள் கொள்கை எதிரி என்று தெளிவாக சொல்லியிருக்கிறோமே. இப்ப தமிழ்நாட்டுல யார் இருக்காங்க? திமுக இருக்கு. திமுக வீழ்த்துவதற்கு தான்
அரசியல் பிரதானமா கொள்கை
ரெண்டுமே பிரதானம் தான். இப்ப வரப்போறது தேர்தல் அரசியல் தானே, அரசியல் எலெக்ஷன் தான் நடக்க போகுது.
தமிழ்நாட்டில் ஒரு பாலிசி இருக்கு, பாலிசி ரிலேட்டடா
இந்த தேர்தலே கொள்கையின் அடிப்படையில், இங்க பாருங்க,
பாலிசி பேச
இந்த நடக்க போற சட்டமன்ற தேர்தலே கொள்கையின் அடிப்படையில் தான் நடக்க போகுது. அதனால கொள்கை ரீதியாக நாங்க தெளிவாக இருக்கோம், அரசியல் ரீதியாக நாங்க தெளிவாக இருக்கோம். இது வந்து அரசியல் தேர்தல், அதனால திமுகவை வீழ்த்துவோம், கொள்கை ரீதியாக வீழ்த்துவோம்.